Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த ஐபிஎல் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டீம்ஸை பற்றி ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுலையும் இப்போ பார்த்தீங்கன்னா டேபிள் பாட்டமில் வந்துட்டாங்கன்னு சொல்லணும் கண்டிப்பாக. எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா CSK வந்து தேர்ட் பிளேஸில் இருக்காங்க. நேற்று நடந்த மேட்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா கொல்கட்டா அண்ட் டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்ததுன்னா டெல்லி வின் பண்ண எதிர்பார்த்தாங்க. பட் என்ன பண்ணுறது, கொல்கட்டா வந்து அவங்க ஸ்ட்ராங்காக கம்பேக் கொடுத்துட்டாங்க. ஓகே, ரெண்டாவது பிளேஸில் இப்போ கொல்கட்டா தான் இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பாயிண்ட்ஸ் டேபிளில் தேர்ட் பிளேஸில் இருந்தால் கூட ஃபைனலாக வந்து நம்ம லீக் முடியும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செகண்ட் பிளேஸுக்கு வர்றதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதுதான் வந்து டீம் மேனேஜ்மெண்ட்டு அண்ட் தலை தோனியை வந்து பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அது நமக்கும் எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான், என்ன ரீசன் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இருந்தாலும் நம்ம தலை தோனி இருக்கும்போது பிரச்சனை இல்லைப்பா, மூணாக இருந்தால் நாலாக இருந்தா செகண்டாக இருந்தா எப்படி இருந்து நம்ம தான் அடிச்சு ஃபைனல் போக போகிறோம் அப்படின்னு நிறையா ஃபேன்ஸ் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. எல்லாம் ஓகே தான். ஆனால் இதுக்கு நடுவில் ஒரு சின்ன விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இந்தியன் டி டுவெண்ட்டி பிளேயர்ஸ் வந்து அறிவிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்லணும். எஸ், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நேரம் வந்து லிஸ்ட்டில் ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஃபியூ மினிட்ஸில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண நம்ம இந்தியன் டி டுவெண்ட்டி ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிய வரும். நானும் அதுக்காக தான் எதிர்பார்த்துட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நாளைக்கு நடக்க போகிற நம்ம CSK வர்சஸ் பஞ்சாப் மேட்சை பற்றி சின்னதாக ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். இப்போ நம்ம பஞ்சாப் அண்ட் CSK அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பஞ்சாப்க்கும் CSK க்கும் பார்த்தீங்கன்னா கிளாஷஸ் வந்து பயங்கரமாக நடந்திருக்கு. ஏன்னா ஐபிஎல் ஹிஸ்ட்ரி பார்த்தா உங்களுக்கு தெரியும், டூ தௌசண்ட் எயிட்லேருந்து டூ தௌசண்ட் எயிட்டு அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக டாமினேட் பண்ணோம். ஆனால் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க டாமினேட் பண்ணாங்க. அதுக்கடுத்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ இயர்ஸ் சொல்கிறேன், லாஸ்ட் இயராக இருக்கட்டும் அதுக்கு முந்தின வருஷமாக இருக்கட்டும் எப்பவும் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் தான் டாமினேட் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து லாஸ்ட் இயர் டூ மேட்சோ அதுக்கு முந்தின வருஷம் ஒரு மேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிட்ட லாஸ்ட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பழைய கதைங்க அப்படின்றீங்களா, அதுவும் கரெக்டு தான். ஆனால் இந்த தடவை பஞ்சாப் லாஸ்ட் மேட்ச் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவரை ரெக்கார்ட் பண்ணிட்டு வராங்க. ஆனால் அதே எண்ணத்தோட இங்கே நம்ம கோட்டையில் வந்தால் அவங்களால அதை சாதிக்க முடியுமானா கண்டிப்பாக கொஸ்டின் மார்க் தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா நம்ம தலை தோனி அண்ட் டீம் நம்ம CSK எவ்வளோ ஃபார்மில் இருக்காங்கன்னு நான் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் மிச்சல் வந்து கம்பேக் கொடுத்துருக்காங்கன்னு கண்டிப்பாக சொல்லணும். ஸோ அவர் பேசுகிற விஷயங்கள்லாம் லாஸ்ட் மேட்ச் நம்ம பார்த்துருப்போம். உண்மையிலே தோனிக்கும் அண்ட் அவருக்கும் உள்ள பாண்டிங், not only Mitchell, ஏன்னா தோனி அப்படின்னு எடுத்துட்டாலே பார்த்தீங்கன்னா எல்லா பிளேயர்ஸுக்குமே அந்த ஈக்குவல் ரைட்ஸை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ ஒருத்தர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை அப்படின்றக்கா டீம் மட்டும் வெளியே வைக்கவும் மாட்டார். ஸோ அவங்ககிட்ட திறமை இருக்குது, கண்டிப்பாக நீ தான் விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு அந்த கான்ஃபிடென்ட் கொடுக்கும்போது உண்மையிலே அந்த பிளேயர்ஸோட ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு பாண்டிங்கில் கண்டிப்பாக ஒரு போயிடறான்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். லாஸ்ட் டைம் நம்ம ஷேன் வாட்சன் அதே மாதிரி எக்ஸாம்பிள் பார்த்துருந்தோம். ஓகே, இப்போது சென்னை அண்ட் பஞ்சாப் நம்ம total match head to head அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மேட்சஸ் வந்து நம்ம சென்னை அண்ட் பஞ்சாப் மோதி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மேட்சஸ் வந்து சென்னையும் தேர்ட்டின் மேட்ச் வந்து பஞ்சாப் கிங்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. இதில் ஹை டோட்டல் அப்படின்னு சொன்னால் நம்ம சென்னை வந்து பஞ்சாபுக்கு எதிராக வந்து டூ ஃபார்ட்டியும் அதே மாதிரி பஞ்சாப் வந்து சென்னைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஒன்னும் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இதுதான் இவங்க ரெண்டு பேரோட ஹை ஸ்கோராக இருந்திருக்கு. ஆனால் இந்த சீசனில் எந்த மாதிரியான ஹை ஸ்கோர் வந்துட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது நம்ம சேப்பாக்கில் நடக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம சேப்பாக்கம் பிச்சு. கண்டிப்பாக பிச்சு ரிப்போர்ட்டர் ரொம்ப முக்கியமான விஷயம் தான். நம்ம டூ மேட்ச் பிஃபோர் கூட பார்த்துருப்போம், நம்ம ஃபிலிமிங் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு வந்து நம்ம சரியாக கணிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறையாக சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கம்பேக் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சேப்பாக்கம் பிச் ரிப்போர்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நடக்க போகிற சென்னை வர்சஸ் பஞ்சாப் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்பின்னருக்கு நல்லா சாதகமாக தான் பிச் இருக்கும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பின்னுக்கு வந்து பிச்சு கொஞ்சம் ஒத்துழைக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து இந்த பிச்சில் கண்டிப்பாக காட்ட முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி நம்ம சேப்பாக் பிச்சை பற்றி இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாஸ் வின் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு யார் பேட்டிங் எடுக்கிறாங்களா இல்லை ஃபீல்டிங் எடுக்கிறாங்களா பார்த்தா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ரெண்டு டீமுமே வந்து ஃபீல்டிங் தான் போவாங்க. ஏன்னா செகண்ட் பேட்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பால் வந்து நல்லா பேட்டுக்கு வரும், பிச்சு கொஞ்சம் ஸ்லோடவுன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரெண்டு டீமுமே யோசிச்சு வச்சுருப்பாங்க. லாஸ்ட் டைம் அதே மாதிரி தான் நடந்துச்சு. ஹைதராபாத் வந்து டாஸ் வின் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் போலிங் சூஸ் பண்ணுறோம் சூஸ் பண்ணாங்க. இருந்தாலும் நம்ம தலை தோனி வந்து எல்லாத்தையுமே வந்து ட்ரஸ்ட் ஆகி பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக சொல்லணும். அதே மாதிரி நாளைக்கு நடக்கிற மேட்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யார் டாஸ் வின் பண்ணாலும் கண்டிப்பாக போலிங் தான் சூஸ் பண்ணுவாங்கன்ற எந்த சந்தேகமும் இல்லை. அதையும் தாண்டி அவங்க டாஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லைப்பா, நம்ம தலை தோனி இருக்காருப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அதே கான்ஃபிடன்ஸ் தான் நானும் இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம CSK அண்ட் பஞ்சாப் பிளேயர்ஸோட சின்னதாக ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். முதல்ல நம்ம பஞ்சாபோட பேட்டிங் அப்படின்னு எடுத்தாலே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். Jonny Bairstow and Shashank Singh and Prabhsimran Singh. So இவங்க மூணு பேருமே, இவங்க மூணு பேரோட விக்கெட்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதற்கான பிளானிங் கண்டிப்பாக நம்ம CSK இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி போலிங் வந்து பார்த்திங்கன்னா Rabada and Harshal Patel and Arshdeep Singh. So இவங்க வந்து மெயினாக இருக்காங்க. நம்ம சிட்டு குழந்தைன்னு சொல்லக்கூட சாம் கரனும் அப்பப்போ வந்துட்டு போவார். ஸோ அதில் எந்த இதுவும் இல்லை. முக்கியமாக நம்ம ஸ்பின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராகுல் சகர் அண்ட் ஹர்ப்ரீத் அவங்க தான் இருக்காங்க. ஸோ அவங்க எந்த அளவுக்கு டாமினேட் பண்ணுறாங்க நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் ஃபாலோ வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்து சேப்பாக்கில் வந்து அவங்களோட பிளேயிங் லெவனில் இருப்பாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நம்ம CSK பேட்டிங் லைனப் வருவோம். இப்போ CSK ஓப்பனிங் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ வரைக்கும் அந்த மைனஸ் போயிட்டே தான் இருக்குது. ஸோ ஓப்பனிங்கில் வந்து ஸ்டில் ரஹானேயை வந்து இந்த ஐபிஎல் சீசன் பொறுத்த வரைக்கும் அவர் ஃபார்முக்கு வரலன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் அதையும் தாண்டி நம்மளோட C S K batting coach Mike Hussey வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே நம்பிக்கை வச்சு கண்டிப்பாக அந்த சீசனில் அவர் விளையாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டாக அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நம்ம தலை தோனியை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஒரு டீம் அவர் ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக அந்த டீம் வந்து மாற்ற மாட்டாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் மேட்ச்சில் நம்ம ஆடின அதே பிளேயிங் தான் அடுத்து வரக்கூடிய மேட்ச்சில் விளையாடுவாங்கன்றது எந்த சந்தேகமும் இல்லை. தோனி வந்து அதில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பார். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம சைடு பிளேஸ் என்ன பார்த்தீங்கன்னா உண்மையிலே நம்ம கேப்டனை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். கெய்க்வாட் லாஸ்ட் டூ மேட்சை பார்த்தீங்கன்னா one nought eight and ninety eight அடிச்சிருக்காரு. லாஸ்ட் டைம் செஞ்சுரி மிஸ் பண்ணியிருந்தார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தடவை கண்டிப்பாக வந்து செஞ்சுரி போடுவார்ன்ற எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். ஸோ அவரோட ஷார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்குன்னு பார்த்தாலே தெரியும். நம்ம ruturaj பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இந்த விஷயத்தை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ruturaj பற்றி நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆக்சுவலாக லாஸ்ட் மேட்ச்சில் வந்து அவர் கையில் அடிபட்டது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த காயம் ஆடுறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும் அப்படின்றதுனால நாளைக்கு மேட்ச்சில் அவர் மேபி இறங்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி அவர் வரலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து தோனியே தான் இருக்குன்றதை நம்ம தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபுக்கு எப்படி எப்படி பேரிடியே இறங்கியிருக்கும்னு சொல்லி நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். நார்மலாகவே நம்ம தலை தோனி கிரவுண்டில் இருந்தாருன்னா எதிரணிக்கு எப்படி இருக்கும்னு கண்டிப்பாக தெரியும். அதே நேரம் இப்போ வந்து அவர் கேப்டனாக வராரு, திரும்பி பழைய ஃபார்முக்கு வராரு, ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் கண்ட்ரோல் எடுத்துக்க போகிறாரு அப்படின்ற போது கண்டிப்பாக இது வந்து பஞ்சாப் கிங்ஸுக்கு எந்த அளவுக்கு அள்ளு விட்டுருக்கும் கண்டிப்பாக எனக்கு தெரியல. ஸோ அவங்களும் அதே பீதியில் தான் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸில் அப்போ ருத்ராஜ் வரனா அவர் போல் வேறு யார் இறங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம ஃபஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருக்க ஒரே விஷயம் மொயின் அலி. ஸோ மொயின் அலியை வந்து ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதனால தான் அவர் இறக்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா யாராவது புது பிளேயர்ஸ் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இல்லை அப்படின்னா வேறு யாராவது ஃபாரின் பிளேயர்ஸு இல்லாட்டி பவுலரில் வந்து ஒரு ஃபேஸை குறைச்சி ஒரு பேட்ஸ்மேனுக்கு வந்து அதிக வாய்ப்பு தரலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம சென்னை சேப்பாக்கத்தோட பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்பின்னுக்கு தான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து வரப்போகுதுன்னு கண்டிப்பாக தெரியல. ஆனால் எது எப்படியோ நம்ம மிச்சல் அண்ட் துபே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்ததான் நம்ம டேரல் மிச்சலை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். தோனி கொடுத்த கான்ஃபிடென்ட் அண்டு அவர் போட்ட ஃபிஃப்டி, ஸோ இது ரெண்டுமே அடுத்து வரக்கூடிய மேட்ச்சில் வந்து அவர் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக விளையாட போராடுறத கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான் அது. அதையும் தாண்டி அடுத்ததாக வரக்கூடிய நம்ம சிக்ஸர் தூபே சொல்ல வேணும், பஞ்சாப் வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் இருக்கார். ஸோ அவர் வந்து ஆஸ் யூஷுவல் அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டில் அவர் இன்னும் இன்க்ரீஸ் பண்ண தான் பார்ப்பார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது கண்டினியூ பண்ணாலும் போதும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃபஸ்ட் பேட்டிங்காக இருக்கட்டும் இல்லை சேசிங்காக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் csk வந்து எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்குன்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் கொடுக்குற ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் கேட்டுட்டு இருந்த ஒரே விஷயம் தலை தோனியை ஃப்ரண்ட்டில் இறங்க மாட்டேன்றாரு, ஃப்ரண்ட்டில் இறங்க மாட்டேன்றார். அதுக்கு வந்து ஃபிளமிங் வந்து ஆல்ரெடி ஒரு ரீசன் சொல்லியிருந்தார். ஸோ அவரோட ஃபிட்னஸை மைண்டில் வச்சு தான் தோனி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபோர் ஓவர்ஸ் மட்டும் இறங்குறாங்க. ஸோ அதுவே பிஃபோர் டென் ஓவர்ஸ் இறங்குனாங்கன்னா அடுத்து வரக்கூடிய மேட்ச்சில் வந்து அவரால் வந்து ஃபுல் எனர்ஜியோட செயல்பட முடியாமல் போயிடும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ நம்ம கிடைச்ச தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளே ஆஃப் செட்டு முடிஞ்சோடனே ஆக்சுவலாக வந்து அவர் ஒரு கேம் ரெஸ்ட் கூட கொடுக்கலான்ட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ரெஸ்ட் கொடுத்தாலும் ஓகே. ஆக்சுவலாக பாயிண்ட்ஸ் டேபிளாக நம்ம ரெண்டாவது பொசிஷன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக தலை தோனி ரெஸ்ட் எடுப்பாருன்ற எந்த சந்தேகமும் இல்லை. அதையும் தாண்டி பிளே ஆஃப் முடிஞ்ச பிறகு அதுக்கு அடுத்து வரக்கூடிய எல்லா செமிஃபைனல்ஸும் பார்த்தீங்கன்னா தோனி கண்டிப்பாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஆடுவார் அப்படின்றத தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே நம்ம csk ஃபேன்ஸுக்கு வந்து பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு விஷயமா தான் இருக்கும். அதே நேரம் ஆப்போனன்ட் டீமுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கதிகலங்கி தான் போயிருப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. லாஸ்ட் மேட்ச் கூட நம்ம ஜாண்டி ரோஸ் கூட சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன், தோனி அவர்கள் வந்து எவ்வளோக்கு முன்னாடி கொண்டு வராமல் இருக்கோமோ அவ்வளோக்குள்ள நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா தோனி வந்து ரீசெண்டாக பார்த்தா நியர்லி ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் விளையாண்டுட்டு இருக்காரு. லாஸ்ட் மேட்ச் அதே மாதிரி வந்த ஒரு பாலையும் பார்த்தீங்கன்னா அவர் ஃபோர் அடிச்சிருந்தார், அதுக்கடுத்து ஒரு சிங்கிள் அடிச்சிருந்தாரு.
எப்படி பார்த்தாலும் தோனி வந்து நல்லா ஃபார்மில் இருக்கார். ஸோ தோனி வந்து பிளே ஆஃப் முடிஞ்சோடனே கண்டிப்பாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஆடுவாருன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த விஷயம்தான் நம்ம CSK ஃபேன்ஸ் எல்லாரும் இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நமக்காக வந்துகிட்டு இருக்கு. நான் உங்களுக்காக வீடியோ எடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது சண்முகம்.